நாடாளுமன்ற தேர்தல் விதிமுறைக்கு எதிராக ஆவணங்களின்றி எடுத்து செல்லப்பட்ட பணத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதையொட்டி தேர்தல் நடைமுறை விதிகள் அமலுக்கு வந்திருக்கும் நிலையில் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் வெட்டாறு பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரி தாசில்தார் வடிவழகன் தலைமையிலான குழுவினர் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது உரிய ஆவணங்களின்றி 1,55,000 ரூபாய் எடுத்து செல்வது தெரியவந்தது. இதையடுத்து பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது முறையான ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்லப்பட்ட 5,83,500 ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அதேபோல மருதூர் சுங்கச்சாவடியில் சோதனை மேற்கொண்டதில் 80,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் நிலையான கண்காணிப்பு குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது 2 இடங்களில் உரிய ஆவணங்களின்றி காரில் எடுத்து செல்லப்பட்ட 2,86,000 ரூபாய் ரொக்கப்பணத்தினை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்ட பணமானது மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த புஞ்சை புளியம்பட்டி கானாபுதூர் சோதனை சாவடியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக காரில் கொண்டு வரப்பட்ட 1,95,000 ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர்.